நாம் இன்று நரியும் திராட்சை தோட்டமும் சுவாரஸ்யமான கதையைத்தான் பார்க்கப் போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு நாள் ஒரு பசுமையான தோட்டத்திற்குள் ஒரு நரி வந்தது. அது மிகுந்த பசியுடன் இருந்தது. தோட்டத்தில் பல மரங்கள் இருந்தன. ஆனால் நரிக்கு ஒரு உயர்ந்த கொடியில் தொங்கிய திராட்சைப் பழங்கள் பிடித்துப் போயின. அவை பழுத்து ருசியாகவும் தோன்றின. நரி திராட்சையைப் பெற முயற்சி செய்தது. அது தன் முழு சக்தியுடன் குதித்தது. ஆனால் பழங்களை தொட முடியவில்லை. திராட்சை மிகவும் உயரத்தில் இருந்தது. இன்னும் சிறிது முயற்சி செய்தால் கண்டிப்பாக அடையலாம் என்று நினைத்து மீண்டும் மீண்டும் குதித்தது. ஆனால் எந்த முயற்சியும் வெற்றியடையவில்லை. இறுதியாக நரி சோர்ந்துவிட்டது. இந்த திராட்சை இன்னும் பழுகவில்லை, புளிப்பாக இருக்கும், எனக்கு இந்த திராட்சை வேண்டாம் என்று கூறிக்கொண்டே அங்கிருந்து நடந்து சென்றது. கதை முறை. இந்த கதையிலிருந்து ஒரு நல்ல பாடம் கிடைக்கிறது. நாம் எதையாவது அடைய முடியாத போது அதை குறை சொல்லி விட்டுவிடாமல் மேலும் முயற்சி செய்ய வேண்டும். மேலும் இதை போன்ற கதைகள் வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.